ஃபைனலா இதுதான் என்னோட ஹேர் கட். ஸோ இந்த ஹேர் கட் பண்றதுக்காக நான் பார்பர் ஷாப் போயிருந்தேன். அப்பங்க வந்து ஒரு சின்ன யோசனை தான், இந்த பார்பர் ஷாப்புங்கிறது எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கோம் அண்ட் முடிவெட்டுறதுலாம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு சொல்ல தேடி பார்த்தேன். அண்ட் ஃபைனலா ஒரு ஆன்சரும் கிடைச்சது. ஆக்சுவலா three thousand five hundred B C already சொன்ன மாதிரி கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி எகிப்துல வாழ்ந்த மக்கள் தான் ஸோ இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அப்புறம் தான் மக்களுக்கு நிறைய பேருக்கு இந்த ஹேர் கட் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பெருசா தெரியாது. அண்ட் எகிப்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா அந்த பார்பர் ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் ஆகுது. அண்ட் அஃபிஷியலா இப்போ நம்மள்ட்ட ஒரு கோர்ட் இருக்குல்ல, அந்த கோர்ட்ல எல்லாரும் போய் நிற்போம். அண்ட் நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. அண்ட் கோர்ட்டுக்குள்ள என்ன நடந்தாலும் சரிதான், வெளியே நிறைய பேர் என்ன பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் டீ கடை அண்ட் இன்னொரு பக்கம் நியூஸ் பேப்பர் கடைன்னு சொல்லிட்டு இப்படி இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு மெயின் ஸ்பாட் தான் இந்த ஒரு பார்பர் ஷாப். அண்ட் இந்த ஒரு பார்பர் ஷாப்ல இவங்க ஹேர் கட் பண்றது மட்டும் இல்லாம சர்ஜரிஸ் எல்லாம் பண்ணுவாங்களாம். என்ன மாதிரினா இந்த மாதிரி பல்லு புடுங்குறது அண்ட் பிளட் டெஸ்ட் எடுக்கிறது, அப்புறம் அந்த எலும்புலாம் கிராக்ஸ் ஆயிட்டாக்க அண்ட் அவங்களுக்கு பேண்டேஜ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சில சர்ஜரிஸும் பண்ணிருக்காங்க. அண்ட் அப்போ அவங்க இவங்களுக்கான பேரு பார்பர்ஸ் கிடையாது, டான்ஸ்ட்ரீனி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு பேர் இருந்திருக்கு. அண்ட் காலங்கள் போக போக அவங்கள வந்து இந்த மாதிரி சர்ஜரிஸ் எல்லாம் பண்ணக்கூடாது, உங்களோட தொழில் வந்து இந்த மாதிரி கட்டிங் அண்ட் ஷேவிங் பண்றது, உங்களுக்கு ஒன்று தனியாக ஒரு பேர் ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு பார்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் ஒன்று கொடுக்குறாங்க. அண்ட் காலங்கள் கடந்து போனதுக்கு அப்புறம் யூஎஸ்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல தான் பார்பர்ஸுக்குன்னு தனியாக ஒரு ஸ்கூல் ஒன்று ஓப்பன் பண்றாங்க. அண்ட் அங்க நிறைய பேர் போய் சேர்ந்து அங்க இந்த மாதிரி கட்டிங் ஷேவிங் இதெல்லாம் கத்துக்கிட்டு ஃபைனலா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு அந்த வருஷத்தோட கடைசியில நிறைய பார்பர்ஸ் அந்த ஸ்கூலை விட்டு வெளில வராங்க. அண்ட் வந்த எல்லாருமே ஓனா நிறைய கடைகள்லாம் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் தான் இப்போ நம்ம வெட்டிக்கிட்டு இருக்க கட்டிங் ஷேவிங் அண்ட் சொல்லிட்டு இப்போ நிறைய டெவலப் ஆகி எங்கே போயிட்டு ஸோ இந்த ஒரு விஷயம் இங்கேருந்து ஆரம்பிச்சது. அண்ட் இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க.